கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு சித்திரை மாத பலன்கள் பார்க்கலாம். இந்த மாதத்தோட பிற்பகுதி சிறப்பானதாக அமையும். ஏப்ரல் 27 சாதகமான இடத்துக்கு புதன் வர்றதுனால 3ல் இருக்கிற சனியும் 6ல் இருக்கிற கேதுவும் நற்பலன்களை வாரி வழங்குவாங்க. கேதுவால் பணபலம் அதிகரிக்கும், அபார ஆற்றல் பிறக்கும், ஆடை ஆபரணம் சேரும், குருவின் பார்வை பலத்தால் குடும்ப தேவை பூர்த்தியாகும், சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்று மகிழ்ச்சி அடைவீங்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், தம்பதியிடையே அன்பு மேலோங்கும், பிள்ளைகள் கல்வி வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் பெறுவாங்க, அவர்களால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும், இளைய சகோதரர்களின் வளர்ச்சிக்கு துணை நிற்பீங்க. மே 7, 8 பெண்களால் உதவி கிடைக்கும். மே 2, 3 உறவினர் வருகையும் அவர்களால் நன்மையும் கிடைக்கும். கடந்த காலத்தில் இருந்த உடல்நலக்குறைவு இனி இருக்காது. நோயின் பிடியில் இருந்து விடுபட்டு நிம்மதியாக இருப்பீங்க. வெளியூர் பயணத்தின் போது கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் தடைகள் குறுக்கிட்டாலும் வருமானம் சீராக இருக்கும். முக்கிய பொறுப்புகளை பிறரை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். அரசு வகையில் அனுகூலமான போக்கு காணப்படாதனால வரவு செலவு கணக்கை சரியாக வச்சுக்கிறது நல்லது. அனுபவசாலிகளின் ஆலோசனையை ஏற்கிறது நன்மை அளிக்கும். புதிய தொழில் முயற்சியை இப்போதைக்கு வேண்டாம். தொழில் ரீதியாக அடிக்கடி பயணம் செல்ல நேரிடும். ஏப்ரல் 21 23 வரைக்கும் அதிர்ஷ்டவசமாக திடீர் ஆதாயம் கிடைக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்குரிய வருமானம் கிடைக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு திருப்தி அளிக்கும். அதிகாரிகளின் மத்தியில் நற்பெயர் உண்டாகும். விண்ணப்பித்த கடனுதவி விரைவில் கிடைக்கும். வேலை காரணமாக குடும்பத்தை பிரிந்தவர்கள் மீண்டும் மீண்டும் ஒன்று சேர்வர். அரசு பணியாளர்களுக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏப்ரல் 30 அப்புறம் மே 1 எதிர்பாராத நன்மை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கலைஞர்களுக்கு சக கலைஞர்களால் சிரமம் உருவாகலாம். புதிய ஒப்பந்தம் பெறுவதில் விடாமுயற்சி தேவைப்படும். தொழில் ரீதியான வெளியூர் பயணம் மூலம் ஆதாயம் கிடைக்கும். புகழ் பாராட்டு எதிர்பார்த்தபடி கிடைக்காது. அரசியல்வாதிகள் சீரான வளர்ச்சி காண்பர். தொண்டர்களின் ஆதரவை பெற பணம் செலவழிக்க நேரிடும். தலைமையின் சொல்லுக்கு மதிப்பளிக்கிறது நல்லது. மாணவர்கள் பெற்றோரின் அறிவுரையை பின்பற்றி முன்னேறுவர். ஏப்ரல் 26க்கு பின்னாடி விரும்பிய கல்வி நிறுவனத்தில் சேரும் வாய்ப்பு உண்டாகும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். விவசாயிகளுக்கு உழைப்பிற்கேற்ப வருமானம் கிடைக்கும். பணப்பயிர்களை தவிர்ப்பது நல்லது. கால்நடை வளர்ப்பின் மூலம் ஓரளவு ஆதாயம் கிடைக்கும். திட்டமிட்டபடி நவீன கருவிகள் வாங்குவர். புதிய சொத்து வாங்கும் எண்ணம் தள்ளி போகும். வழக்கு விவகாரத்தில் மெத்தனம் வேண்டாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவரின் அன்பும் அரவணைப்பும் கிடைக்க பெறுவாங்க. சகோதர வழியில் எதிர்பார்த்த உதவிகள் இருக்கும். பிள்ளைகளின் செயல்பாடு திருப்தி அளிக்கும். உறவினர் வகையில் விருந்து விழான்னு போயிட்டு வருவாங்க. ஏப்ரல் 26க்கு பின்னாடி திருமணம் போன்ற சுப விஷயத்துல நல்ல முடிவு கிடைக்கும். வேலைக்கு செல்லும் பெண்கள் சிறப்பான பலன் பெறுவர். விண்ணப்பித்த கோரிக்கை எளிதில் நிறைவேறும். பெற்றோர் வீட்டிலிருந்து பண உதவி கிடைக்கும். ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. நல்ல நாள்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14, 15, 16 அப்புறம் 21லேருந்து 25 தேதி வரைக்கும், அப்புறம் 30ஆம் தேதி. மே மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1, 2, 3 அப்புறம் 7, 8 அப்புறம் 11ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஏப்ரல் 26ம் 27ம். சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வாய் விவாதங்களை வீண் விவாதங்களை இந்த நாட்களில் தவிர்த்துக்கணும். அதிர்ஷ்ட எண்கள்னு பார்த்தீங்கன்னா 6, 7. அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு, பச்சை. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷத்தன்னைக்கு நந்தீஸ்வரர் வழிபாடும் வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை பண்ணுறதும் சிறப்பு. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.